Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம சுரக்காயும் தட்டைப்பயிரும் வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். அப்போல்லாம் அம்மா வீட்டில் அம்மாலாம் அப்படி தான் வைப்பாங்க. பாருங்கள், நம்ம ஒரு சுரக்காய் ஒரு நூறு கிராம் தட்டைப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஊற வச்சு சேர்த்தாலும் சீக்கிரம் வந்துடும். ஊற வச்சு சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் நான் எடுத்திருக்கேன். அது கூட தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. தட்டைப்பயிறு வந்துடும். தட்டைப்பயிறு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் வாய்வு இருக்கும்பாங்க, அதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்தோம்னா போதும். இதில் வந்து விட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கு நல்லதும்பாங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் நல்லது, தாளித்து சாப்பிட்லாம். கெட்ட கொழுப்பை கரைச்சிடும். ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் லெவலை கரெக்டாக வச்சுக்கும். விட்டமின் ஏ இருக்குது இதில். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நான் ஒரு சொரக்காயை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு வெந்ததுக்கப்புறம் இது கூட நான் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் உளிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சொரக்காய் ஒரு கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி அடித்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நான் சின்ன சின்னதாக இருங்களா மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி கூட மிக்சியில் அரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் நூறு கிராம் உளிச்சு போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள், தேவையான உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுரக்காய் நல்லா வேகட்டும். சுரக்காயிலையும் தண்ணி சத்தெல்லாம் இருக்குது. அடிக்கடி சுரக்காய் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடியில் பாதி தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி போட்டிருக்கேன், நீங்கள் துருவல் கூட போட்டுக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொதி விட்டோம்னா சூப்பரான சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிரும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காயும் புளியும் ஊற்றிட்டோம். நல்லா கரைச்சி கலந்து விட்ருங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். உங்களுக்கு கொஞ்சமாக வேணால் இன்னும் கூட நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன் நான். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நல்ல எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம் போட்டோம், பெருங்காயம் போட்டோம், வெந்தயம் போட்டோம். தாளிச்சிட்டு கொதிக்கிற குழம்புல ஊற்றி கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், சூப்பரான சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you. இப்போ நம்ம தாளிச்சதை அதில் சேர்த்தாச்சு.